அயோத்தி ராமர் கோவில் விவகாரத்தில் திமுக அரசை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கடுமையாக தாக்கினார்.
பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாள் ஆன்மீக பயணமாக தமிழகத்திற்கு வருகை புரிந்து, குறிப்பாக ராமபிரான் சம்பந்தமான கோவில்களுக்கு சென்று ராமபிரான் கோவில் திறப்பதற்கு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு சென்றதுங்கிறது உண்மையிலேயே மிகுந்த உயர்ந்த பணி. அந்த பணி அவருடைய தேசப்பற்றுக்கும் தெய்வப்பற்றுக்கும் எடுத்துக்காட்டு. இதே போல மசூதி திறப்பு விழாவாக இருந்தாலும் சரி, ஆலய திறப்பு விழாவாக இருந்தாலும் சரி, கோவில்கள் திறப்பு விழாவாக இருந்தாலும் சரி, வரலாற்று சிறப்பு மிக நிகழ்வு என்றால் அது நம்முடைய கலாச்சாரத்துக்கு பெருமை சேர்க்கிறது என்பதை அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோள். அதற்கு நேர்மாறாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளருடைய செயல்பாடு தமிழக மக்களை முகம் சுளிக்க வைக்கிறது. காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலிலே வைக்கப்பட்டிருந்த ராமர் கோயில் நேர எல்இடியினை அகற்றியிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்களோடு அங்கே நம்முடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராமர் கோயில் திறப்பு விழாவை பார்க்க இருந்த சமயத்திலே இதனை அரசு செய்திருக்கின்றது. இது காழ்ப்புணர்ச்சி அரசியலுக்கு எடுத்துக்காட்டு. மேலும் இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த விழாவை அங்கிருந்து காண நிலையில் இருந்து இன்றைக்கு அது மாறி லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய நிலையை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பல கோடி இந்திய மக்கள் இந்தியாவிலிருந்து கோவில் திறப்பை பார்த்து தரிசிக்க இருக்கிறார்கள். மேலும் தற்சமயம் ஒரு செய்தி, சட்டம் தன்னுடைய கடமையை முறையாக சரியாக நடுநிலைமையோடு இந்தியாவிலே செய்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு காவல்துறை அனுமதி ராமர் கோயில் திறப்பிற்கு எந்த பொது இடத்திலும் தேவையில்லை என்று வந்திருக்கிறது என்பதை இங்கே நான் பெருமையோடு மகிழ்ச்சியோடு குறிப்பிட விரும்புகிறேன். திமுக அரசு ஆக்கப்பூர்வமான முறையிலே மக்கள் பணியை ஆற்ற வேண்டும் என்பதுதான் வாக்காளர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. கொடுத்த வாக்கை இந்தியாவிலே நிறைவேற்றாத அரசிலே முதல் படியிலே நிற்கின்ற அரசு திமுக அரசு. அதை உணர்ந்து அவர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். போக்குவரத்து தொழிலாளர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய அரசு இந்த அரசு. அவர்களை பழிவாங்கும் அரசு இந்த அரசு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.